ஆ ஓகே சார்.
நல்லா தள்ளி. ஆ.
தெற்கு தச பூமியில திருமா வந்தாரையா, ஐயனாரு மீச வச்சு அழகா வந்தாரையா.
இந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்கண்ணா.
செடியெல்லாம் திருட்டுக்கிட்டு சீரே வந்தாரையா, தென்னகட்டு வல்லவனா காட்சி தந்தாரையா. உன்னை விட்டா எங்களுக்கு ஒரவே வேறறையா. தெற்கு தச பூமியில திருமா வந்தாரையா, ஐயனாரு மீச வச்சு அழகா வந்தாரையா. பாலாறு ஓடும்னு சொன்னாங்கய்யா, இப்போ கோளாறு செஞ்சு புட்டு போனாங்கய்யா. எத்தனையோ கட்சிக்கார வந்தாங்கய்யா, நம்மள ஏமாத்தி கூறு போட்டு வித்தாங்கய்யா. கண்ணீரை போக்க கைகோத்து காக்க கருப்பண்ண சாமி போ வந்தாரையா. கோலைய தூக்கி வீரனாக்கி பொறனுக்கு ஓட்டு சத்து தந்தாரையா. அட புழுவு கூட சிறுத்தையாக்கி பொறிச்சு கலப்பு சொன்னாரு. பூமியில திருமா வந்தாரையா, ஐயனாரு மீச வச்சு அழகா வந்தாரையா. பஞ்சத்தில வாழ்கிற பாட்டாளிய நெஞ்சோடு தாங்குகிற கூட்டாளி நீ, உன்னை போல ஊருக்குள்ள யாரும் இல்ல. நீ பேராசர் அம்பேத்கர் பேர புள்ள. அங்கனூர் சிங்கம் தங்கமே தங்கம், அன்னையாத தீ பந்தம் நீதானையா. மண் வாசு நிக்கும் வாழப்பூ நீதான், அழுகிற பிள்ளைக்கு தாய் தானையா. அட புழுவு கூட சிறுத்தையாக்கி பொறிச்சு கலப்பு சொன்னாரு. திக்கு தச பூமியில திருமா வந்தாரையா, ஐயனாரு மீச வச்சு அழகா வந்தாரையா.
நான் வேற ஏதோ கிறிஸ்தவ பாட்டு பாடுறது.
இல்ல இல்ல.
பாப்பா.
இதே நாங்க எல்லாம் கேட்கறது.
அதெல்லாம் நல்லா இருக்கு, வாய்ஸ் நல்லா இருக்கு.
பாடணுமா?
சர்ச்சுக்கே.